வணக்கம் அன்பு உறவுகளே, வணக்கம் ஐயனார், காலை வணக்கம். பாருங்கள், தீனி போடணும். ரெண்டாவது தீனி நெட்டு 15 16 நாள் ஆகுது. உரம் டிஏபி எடுத்துன்னு போகிறோங்க. நம்ம சொசைட்டியில் தான் எடுத்துன்னு போகிறோம். பாமணி உரம் பாருங்கள். நிலத்துக்கு வந்தாச்சு. அந்த உரத்தாலையுமே போட வேண்டியது தான். ரெண்டாவது தீனிங்க நடவு நட்டு நம்ம இப்போ வந்து 16 நாள் ஆச்சு. ரெண்டாவது தீனி கொடுக்கணும். பயிர் ஒன்றும் எடுக்கலைங்க. ஏன்னா மழை பெஞ்சால் தான் கொஞ்சம் பயிர் எடுக்கும். மழையும் பெய்யலை. நம்ம நடவு நட்டதுலேருந்து மழை பெய்யலை. என்ன பண்ணுறது? தீனி தான் திரும்ப கொட்டிக்கினே இருக்க வேண்டியது தான். வேறு வழி இல்லைங்க. பாருங்கள், விவசாயிகள் எவ்வளோ செலவு பாருங்கள். ஒன்றும் பண்ண முடியலங்க. எதை தொட்டாலும் செலவு தாங்க ஆகுது வச்சு வருமானம் இல்லைங்க. பாருங்கள், மழை பெஞ்சால் தாங்க நல்லாயிருக்கும். பயிரும் தெளியும், நோய் வராது, நல்லாயிருக்கும். என்ன பண்ணுறது? தீனி ரெண்டாவது தீனி போடுறோம். பயிர் இன்னும் எடுக்கலை. என்ன பண்ணுறது? ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களாம் ஊக்குவிச்சா தாங்க நாங்கள் எதனா பண்ண முடியும். ஒன்றும் பண்ண முடியலங்க. பாருங்கள் உறவுகளே, என்ன உறவுகளே, போய் இருட்டிடுச்சு பாருங்கள். மணி 6 மணிக்கு மேலே போட்டாச்சு. போட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. போட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பணும், டைம் ஆகுது. பாய் நண்பர்களே. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பார்க்குறதுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பாருங்கள்.